கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பாலதண்டாயுதம் திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தவர் குறிப்பாக அப்போது திமுகவில் இருந்த எம்ஜிஆரை மிக கடுமையாக தாக்கி பேசியவர் பாலதண்டாயுதம் என்றில்லை திமுகவில் இருந்து பின்னர் காங்கிரசில் இணைந்த கவியரசு கண்ணதாசன் உட்பட பலரும் குறிவைத்து எம்ஜிஆரை கடுமையாக விமர்சனம் செய்தே பேசுவார்கள் அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் அவர்களை பொறுத்தவரை சரிதான் அறிஞர் அண்ணாவால் முகத்தைக் காட்டினாலே முப்பது ஆயிரம் வாக்குகள் கிடைக்கும் என்று பாராட்டப்பட்ட எம்ஜிஆர்தான் திமுகவின் வாக்குகளை ஈர்க்கும் சக்தியாக விளங்குகிறார் எனவே எம்ஜிஆரை தாக்கி அவரை விமர்சனம் செய்வதன் மூலம் திமுகவை பலவீனப்படுத்தி விடலாம் என்பது அவர்கள் கணக்கு அப்படித்தான் பால தண்டாயுதமும் எம்ஜிஆரை விமர்சித்து வந்தார் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதுபெரும் தலைவர் ராணத் ஜீவா அவர்களின் மீது பேரன்பு கொண்டவர் பாலதண்டாயுதம் ஜீவாவின் மரணத்துக்குப் பின் அவருக்கு சிலை எழுப்ப பாலதண்டாயுதம் முடிவு செய்தார் நேர்மைக்கும் எளிமைக்கும் உதாரணமாக திகழ்ந்த எல்லா தரப்பினரின் மதிப்பையும் பெற்றிருந்த ஜீவாவின் சிலையை நிறுவுவதற்காக கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் பிரமுகர்களிடம் நிதி திரட்டினார் பாலதண்டாயுதம் ஓரளவு நிதி சேர்ந்திருந்தது எம்ஜிஆரிடமும் நிதி கேட்கலாமா என்று பாலதண்டாயுதத்துக்கு ஒரு யோசனை ஆனால் எம்ஜிஆரை பற்றிய தனது கடுமையான விமர்சனங்கள் அவரது மனதில் நிழலாடி தயக்கத்தை ஏற்படுத்தின இருந்தாலும் எம்ஜிஆரை சந்தித்து ஜீவாவின் சிலைக்கு நிதி கேட்பது என்று முடிவு செய்து அவரை சந்தித்தார் தனக்கு வரவேற்பு எப்படி இருக்குமோ என்று தயங்கிபடி சென்ற பாலதண்டாயுதத்தை அகமும் முகமும் மலர மகிழ்ச்சியுடன் வரவேற்றார் எம்ஜிஆர் வந்த விவரம் கேட்டதும் எம்ஜிஆருக்கு மேலும் மகிழ்ச்சி மனப்பூர்வமாக நன்கொடை வழங்குகிறேன் என்றார் பாலதண்டாயுதத்துக்கும் மகிழ்ச்சி ஒருபுறம் அதோடு தான் பல சந்தர்ப்பங்களில் தாக்கி பேசியும் அது பற்றிய விவரமே தெரியாதவர் போல தன்னுடன் எம்ஜிஆர் இன்முகத்துடன் பழகியதால் வியப்பு மறுபுறம் சிலை வைக்க உங்கள் கணக்குப்படி எவ்வளவு செலவாகிறது எம்ஜிஆர் கேட்டார் குறிப்பிட்ட தொகையை சொல்கிறார் பாலதண்டாயுதம் அந்த தொகைதான் என் நன்கொடை இது எம்ஜிஆர் பாலதண்டாயுதத்துக்கு இன்ப அதிர்ச்சி பின்னர் அவரிடம் நான் கம்யூனிச கொள்கையில் ஈடுபாடு கொண்டவன் என் படங்களில் பாடல்கள் வசனங்கள் மூலம் கம்யூனிச கொள்கைகளையும் சொல்லி வருகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பொதுவுடமை கொள்கை உடன்பாடே சிறந்த பேச்சாளரான நீங்கள் உங்கள் பேச்சால் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் உங்கள் ஆற்றலை என்னை தாக்குவதில் வீணடிக்கிறீர்களே கோள் கையை பரப்புவதில் நீங்கள் மேலும் சிறப்பாக தொண்டாற்ற வாழ்த்துகள் என்றார் எம்ஜிஆர் அவரது உயர்ந்த குணத்தையும் பண்பையும் அறிந்து நிகழ்ந்த பாலதண்டாயுதம் அன்று முதல் எம்ஜிஆரை தாக்குவதை நிறுத்தியதோடு மட்டுமல்ல அவரது குணநலங்களை நண்பர் களிடம் புகழ்ந்தார் அதோடு மட்டுமல்ல திமுகவில் இருந்து நீக்கப்பட்டு எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பின் கம்யூனிஸ்ட்கள் அவருக்கு ஆதரவு அளித்தனர் ஊழலை எதிர்க்கிறார் லஞ்சத்தை எதிர்க்கிறார் என்பதற்காக எம்ஜிஆர் மீது ஒரு துரும்பு பட்டாலும் ஒரு கீறல் பட்டாலும் தமிழ்நாட்டில் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதை கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எச்சரிக்கையாக பிரகடனப்படுத்துகிறேன் என்று சென்னை கோடம்பாக்கத்தில் நடந்த கூட்டத்தில் பாலதண்டாயுதம் பேசும் அளவுக்கு எம்ஜிஆர் மீது அவர் அன்பு கொண்டார் மாற்றுக் கருத்து கொண்டவர்களையும் தன்பால் ஈர்த்து கொள்ளும் வசீகரத்தின் பெயர் எம்ஜிஆர்